உங்களுடைய உடல் நோய்க்கான காரணம் வைரஸ்னால் வந்ததா, இல்லை விபத்தினால் ஏற்பட்டதா, இல்லை வாழ்க்கை சிக்கலினால் ஏற்பட்டதா? விபத்தில் இல்லை, வைரஸில் இல்லை, ஆனால் வாழ்க்கை சிக்கலால் உங்களுக்கு மனசோர்வு, தூக்கமின்மை, அதே மாதிரி மன அழுத்தம், அதே மாதிரி பல்வேறு விதமான இயல்பு வேலையிலிருந்து பாதிப்பு இருந்ததுன்னா இது வந்து உங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை அல்லது வாழ்வியல் சார்ந்த முரண்பாடு, வாழ்வியல் சார்ந்த எதிர்பாடுகள். இதை நீக்குவதற்கு தான் எங்களுடைய M S K life clinic foundation அவருடைய பிரச்சனையை கண்டறிந்து மாற்றுவதற்கு அவரோடு பயணித்து தான் அந்த அவருடைய பிரச்சனைகளை உளவியல் ரீதியாக கண்டறிந்து மாற்றுகிறது. இதற்கான கால அளவு என்பது நீங்களும் நாங்களும் முடிவு பண்ணுறதே அல்ல. உங்களுடைய பாதிப்பு எத்தனை வருஷமாக இருக்குது? உதாரணத்துக்கு பத்து வருஷமாக தூக்கம் இல்லைங்கிறாங்க, அஞ்சு வருஷமாக மன அழுத்தங்கிறாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட மகன் மகளுடைய பிரச்சனையினால் வந்து எனக்கு ஒரு வருஷமாக தூக்கம் இல்லை, உடல் சோர்வு ஏற்படுது, பயமாக இருக்குது, கவலையாக இருக்குதுங்கிறாங்க. அப்போ இது வந்து விபத்து இல்லாமல், ஆபத்து இல்லாமல், வைரஸ் இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை. இதுதான் அவர்களுடைய மனதை தூண்டி உடலை இயக்குது. அப்போ இதற்கான கால அளவு என்பது உங்களுடைய ஒத்துழைப்பை பொறுத்து அது மாறுபடும். அதற்கான விழிப்புணர்வு ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் தான் இந்த ப்ரோக்ராம். இந்த ஆன்லைன் கான்ஃபரன்ஸில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து நிறைவேற வரவேற்கிறோம். வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை அல்லது வந்து கடன் சார்ந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இது வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு அழுத்தத்தையும் அதே சமயத்தில் வந்து அது வேதனையாக உடல் மூலமும் வெளிப்படும். இப்போ இந்த உடல் மூலமாக வெளிப்படக்கூடிய வேதனைக்கு தான் பல பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த வேலை வேதனையுடைய மூலமாக இருக்கிற வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து எப்படி உளவியல் நிபுணர்கள் மூலமாக உளவியல் ரீதியில் அதை சரிப்படுத்தணுங்கிற விழிப்புணர்வு இன்று வரை ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது. அப்படி பார்க்கையில் வந்து மனசோர்வு ஏற்பட்டுருச்சு, மன அழுத்தம் ஏற்பட்டுருச்சு, அல்லது பயம் ஏற்பட்டுருச்சு, வியாபாரத்தில் தோல்வி ஏற்பட்டுருச்சு, அதனால் வந்து ஒரு மன நெருக்கடி, செயல் நெருக்கடி, அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா இதை வந்து உடனடியாக ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் குணப்படுத்த முடியாது. அதாவது இந்த வேதனைகளையும் இதனால் ஏற்பட்ட பாதிப்பும் மனசுக்குள்ளே வந்து சுழற்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய விளைவு தூக்கமின்மை, உடலில் வந்து ஒரு பதட்டம், எதெடுத்தாலும் வந்து ஒரு பயம், அதே சமயத்தில் வந்து உறவுகளோடு சரியாக நம்ம வந்து இணைந்து செயல்பட முடியாது, வியாபாரத்துலேயும் வந்து கவனத்தோடு இருக்க முடியாது. இதெல்லாம் வந்து தொடர்ந்து அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய சுழற்சி. அப்போ இதை மாற்றுறதுக்கு உண்டான கால அளவுங்கிறது நீங்கள் எவ்வளோ தூரம் கோஆப்ரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்களுடைய M S K life clinic foundation behavioural prescription, emotional prescriptions இதை கொடுக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரையில தான் அதை குணப்படுத்த முடியும். அப்போ ஒரு தடவை நடந்த விஷயம் வந்து என்னுடைய இத்தனை நாள் பாதிச்சிருச்சு, உடனே குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்கறத விட, இது எவ்வளோ தூரம் பாதிச்சிரு, எவ்வளோ தூரம் அழுத்தத்தை உண்டாயிருச்சு, எவ்வளோ தூரம் தூக்கத்தை கெடுத்துருச்சு, எவ்வளோ தூரம் இயல்பு வாழ்க்கையை முடக்கிருச்சுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு முடக்கப்பட்ட ஒரு விஷயம், அடக்கப்பட்ட விஷயம், செயலை தடுக்கக்கூடிய விஷயத்தை மாற்றக்குண்டான கால அளவு அப்படிங்கிறது பேசிக்கில் வந்து மூன்று மாதம். அதுக்கு அப்பால் வந்து அதனுடைய வேதனை, அதனுடைய சுழற்சி, அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய பாதிப்பு பொறுத்து கால அளவு மாறுபடும். இது அவசரப்படுறதுனால மனதில் ஏற்பட்ட அழுத்தம் நீங்காது, அது மீண்டும் மறு அழுத்தமாக மாறிவிடும். ஒரு சிலருக்கு வந்து குடும்ப பிரச்சனை, அல்லது மகனோ மகளோ திருமண பந்தத்திலிருந்து அவங்க விலகுதல், அல்லது மகன் அல்லது மகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு கல்யாணம் வாழ்க்கை சிறப்பாக அமையாமல் தோல்வி அடைந்து விடுதல், அல்லது குடும்ப சூழ்நிலையில் வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வருமான இழப்பு, தொழில் சார்ந்த இழப்பு, உறவினர்களால் ஏற்படும் பாதிப்பு, பிறர்கிட்ட கொடுத்து ஏமாந்தது, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டாக்கி பலருக்கு உடல் நோயை உண்டாக்கிறது. அந்த உடல் நோய் வந்து தூக்கமின்மையில் ஆரம்பித்து உடல் சோர்வு, மனசோர்வு, இதய பகுதியில் ஒரு அழுத்தமாக இருக்கிறது, தலைவலி, முதுகு வலி, பல நேரங்களில் வந்து தொடர் சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும், அதுலேருந்து வெளிவர முடியாது. இந்த வாழ்வியல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய அழுத்தத்தை மாற்றுவதற்கு குறைந்த அளவு அடிப்படை பேசிக் லெவல் வந்து த்ரீ மந்த் தேவைப்படும். பலருக்கு தூக்கமின்மைன்னு வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் இருபது வருஷம் கஷ்டப்பட்டது வந்து உடனே மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த தூக்கமின்மைக்கான காரணங்கள் அது எதனால் வருது, ஏன் வந்ததுன்னு கண்டறிந்து அதை மாற்றினால் மட்டுமே தூக்கம் வந்து இயல்பாக வரும். இல்லைன்னா இது மிகப்பெரிய மன நோயை உருவாக்கிவிடும். அந்த மனநோயினுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் தான் அவர்கள் வந்து தனியாக வந்து பயந்துக்கிட்டு உளறிக்கொண்டு இருட்டை பார்த்து பயந்து பிறரோடு பேசாமல் விலகிக் கொள்ளுதல், எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கிறது, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று காதில் சத்தம் கேட்கறது, அல்லது வந்து தலைக்குள்ள ஏதோ ஒரு சவுண்டு கேட்காம இருக்கிறது, கண்ணுக்கு புதிய காட்சிகள் தென்படுறது, இதெல்லாம் தோன்ற ஆரம்பிச்சிடும். இது ஆரம்பத்திலே குணப்படுத்தலைங்கிற பட்சத்தில் வந்து இது மாதிரி நிகழ்வுகளை அவர்களுடைய மனதில் உருவாக்கி மனக்காட்சி வந்து நிஜக்காட்சி போல் தோன்றும். இந்த மாதிரி பாதிப்பை குணப்படுத்த எத்தனை ஆண்டு காலம் தேவை என்று கேட்குறாங்க. இவ்வளோ நாள் தேவையான்னு கேட்குறாங்க. அதுக்கு உதாரணம் என்னென்னா, பெரும்பாலும் ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டோம்னா அந்த கிணத்துல விழுகிறது வந்து ஆழங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு செகண்டில் வந்து அந்த அதனுடைய ஆழத்தின் அடி ஆழத்துக்கு போயிடுவோம். ஆனால் அதில் மேலே ஏறி வர்றதுக்கு வந்து படிகள் மூலமாக தான் வர முடியும். அந்த படிகள் தான் நாங்கள் கண்டுபிடிச்ச மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ வந்து நம்ம வந்து விழுந்தது ஒரு செகண்டு தான் இருக்கும். ஆனால் அதை மேலே ஏறி வர்றதுக்கு வந்து எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத வந்து கணக்கிட முடியாது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக மேலே ஏறி வர முடியும். அதுக்கு தான் வந்து அறிவுசார் படிக்கட்டுகள்னு சொல்கிறோம், நாலேஜ் ஸ்டெப்ஸ், இதில் தான் வரணும். அப்போ நமக்கு வந்து இது எத்தனை நாளைக்கு, ஏன் இப்போ ஒரு செகண்ட் தான் நடந்தது, எத்தனை நாளைக்கு நமக்கு இந்த கன்சல்டேஷன் தேவை, எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி தேவையில்லை. நம்ம வந்து கிணத்துக்குள்ள வந்து தப்பிக்கிறது தான் நமக்கு தேவை. பல பேர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நீயே ட்ரை பண்ணு, நீயே ட்ரை பண்ணுவாங்க. கிணத்துக்குள்ளே விழுந்துட்டு எப்படி நீயே ட்ரை பண்ண முடியும்? இது வந்து அவங்களுக்கு அனுபவம் இல்லாத கருத்து சார்ந்த கோட்பாடு. கருத்து கோட்பாடு வேறு, செயல் கோட்பாடு வேறு. எல்லாத்துக்கும் கருத்து தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்ன விஷயமே, ஒரு மனிதர் வந்து கிணத்துக்குள்ளே விழுந்துட்டார் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேர் கிணறுனா என்னன்னே தெரியாது. இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து கிணறுனா என்னன்னே தெரியாது, யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருக்க மாட்டாங்க.
கிணறுனா என்னன்னே தெரியாது. அப்போ என்னென்னா, கிணறுங்கிறது வந்து ஒரு ஒரு ஸ்கொயராக இல்லை ரவுண்டோ இல்லை பூமியில் உள்ள ஒரு ஆழமான பகுதி, நீர்நிலையை கண்டுபிடிக்கிறதுக்காக தோண்டப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த தோண்டக்கூடியவருடைய ஆழம் வந்து நீருடைய மட்டம் எவ்வளோ இருக்குதோ அந்த மட்டத்துக்கு கீழே வரைக்கும் தோண்டி ஆகணும். ஒரு சில இடத்துல வந்து நீர் மட்டம் தொள்ளாயிரம் அடி இருக்கும், ஒரு சில இடத்துல ஆயிரம் அடி இருக்கும். ஆயிரம் அடி வந்து தோண்டி தான் அந்த தண்ணி எடுக்கிறோம். அப்போ ஆயிரம் அடி அந்த காலத்தில் வந்து ஓப்பன் வெல்னு சொல்லுவான். ஒரு அஞ்சுக்கு அஞ்சோ அல்லது பத்துக்கு பத்தோ பெரிய ஒரு குழியை தோண்டி அதுக்குள்ளும் தண்ணி வந்து பை கயிறு மூலமாக எடுத்தாங்க, அதுக்கப்புறம் பைப் மூலம் எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதே ஆயிரம் அடி குழாய் கிணறுங்கிற ஒரு சின்ன குழாயை போட்டு பண்ணுறோம் இல்லையா? ஆழ்குழாய் கிணறுல விழுந்த குழந்தையை காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி தான் அந்த ஓப்பன் வெல்னு சொல்லக்கூடிய திறந்த வெளி கிணறுல விழுகிறதும் காப்பாற்றுறதும் கஷ்டம். இந்த ஜெனரேஷனுக்கு இது தெரியாது. அப்போ உளவியல் ரீதியில் வரக்கூடிய ஒரு விபத்து, அது வந்து நமக்கு பயம் சார்ந்த விபத்தாக இருக்கலாம், அது அதிர்ச்சி சார்ந்த விபத்தாக இருக்கலாம், அல்லது வந்து இழப்பு சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, நட்பு சார்ந்தது, உறவு சார்ந்தது, அல்லது உயிர் சார்ந்தது. இந்த மாதிரி இழப்புகள் ஏற்பட்டால் அந்த இழப்புங்கிறது வந்து ஒரு அகல பாலா பாதாளத்தில் கிணத்துல விழுந்த மாதிரி, அல்லது ஆழ்குழாய் கிணறுல விழுந்த மாதிரி. அந்த கிணறுலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் எங்கள் mind set knowledge therapeutic analysis and ப்ரொசீஜர்னு சொல்கிறோம். ஸோ அதுக்குள்ளே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர்றதுக்கு தான் நமக்கு தேவை. அப்போ இது எத்தனை நாள் இருக்குது அப்படிங்கிறது தேவையில்லை. நம்ம தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிகள் தான் நமக்கு தேவை. பல பேர் வந்து ஒரு நாள் முடியும், நீயே செய் நீயே செய்யுங்கன்னா, மேட்டில் இருக்கிறவங்களுக்கு பள்ளத்தில் உள்ளவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? மேட்டில் நடந்து போகலாம், ஆனால் அதே ஆழத்தில் விழுந்தவங்களுக்கு எப்படி நடந்து போக முடியும்? அப்போ பெரும்பாலும் வந்து பலருக்கு வந்து அனுபவம் இல்லை, ஆனால் கருத்தை வந்து வச்சுக்கிட்டு தான் செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வந்து கருத்துக்களை தாண்டி அவர்களுடைய செயல்முறையை உருவாக்குறோம். அதனால தான் ரெண்டு விஷயம் இருக்குது உலகத்தில், கருத்து கோட்பாடு, செயல் கோட்பாடுன்னு சொல்கிறது. கருத்துங்கிறது எல்லாத்துக்கும் பேசுறதுக்கு இனிமையாக இருக்கும், அதோடு நின்றுக்குவாங்க. அதனால தான் பேச்சாளருடைய பேச்சு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் உளவியல் நிபுணர் அதனுடைய கன்சல்டன்ட் சொல்லக்கூடிய ஆலோசகருடைய பேச்சை வந்து நிறைய பேர்த்துக்கு போய் கன்சல்டேஷன் பண்ணணுமே தெரியாது.
பேச்சாளர்கள் வந்து பேசிட்டு போயிடுவாங்க, நாங்கள் வந்து செயலை உருவாக்கக்கூடியவர்கள். எக்ஸிக்யூஷனரி கன்சல்டேஷன் சொல்லுவோம். சாப்பாட்டு பத்தியம்னு இருக்குது, அதே மாதிரி பேச்சு பத்தியம்னு இருக்குது. சாப்பாட்டில் வந்து உப்பு குறைவாக இருக்கணும் அல்லது புளி குறைவாக இருக்கணும் இப்படிங்கிற மாதிரியே பேச்சு பத்தியத்தில் வந்து நமக்கு முரண்பாடான பேச்சுக்கள் யாராவது பேசிட்டாங்கன்னா தயவுசெய்து அதை பற்றி பேச வேண்டாங்கன்னு சொல்லிடணும். அதை சொல்லாமல் அவங்க சொல்கிறத எல்லாம் முழுசாக கேட்டுக்கிட்டால் அது நமக்கு பாதிப்பு வரும். அப்போ அவங்க வந்து இது சொன்னால் கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு அந்த வார்த்தை அல்லது அந்த செயல் வந்து உங்களுக்கு பிடிக்காமல் இருக்குது, அல்லது உங்கள் மனசுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துது. அப்போ நம்ம மனசை வந்து பலப்படுத்துறதுக்கு உண்டான கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு இருக்கணும் எடுத்துகிட்டு இருக்கணுமே தவிர இடையில வரக்கூடியதை தவிர்த்துக்கணும். இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். முதல்ல வந்து கன்சல்டேஷன் வரையில் வந்து அது பயமாக இருந்தது, இப்போ பயம் வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் அந்த நினைவு வந்து உங்களுக்கு தொடர்ந்து சிந்தனையாக மாறு மாறுபட்டு வருது. இதுதான் விஷயம் இல்லையா? ஆ அப்போ இதுதான் வந்து நீங்கள் இந்த கன்சல்டேஷன் எம்எஸ்கே தெரப்பியில் வந்து நீங்கள் அடுத்தடுத்த லெவல் கட்டங்களை கடந்து வந்துட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். இது வந்து உங்களுடைய மனம் வந்து பலப்பட்டுட்டு இருக்குது, அறிவு வந்து செயல்பட்டு இருக்குதுன்னு அர்த்தம். பேய், பிசாசு, அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பயக்கோட்பாடு தான் அது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை உண்மைம்பாங்க. அது அவங்களுக்கு உண்மையாக இருக்கட்டா, அந்த உண்மையினால ஏதாவது பலன் இருக்குதா, அவங்களுக்கு பலன் இருக்குதா, அல்லது நம்புறதுனால நமக்கு பலன் இருக்குதா அப்படின்னா, அதை நம்பும்போது நமக்கு வந்து பலகீனம் தான் ஆகும் இல்லையா? பேய் இருக்குன்னு சொல்லிட்டா நம்ம பலகீனமாயிரும். ஆனால் பேய் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, பேய் இருக்குன்னு பயப்படுத்துகிறவங்க, அவங்க பயப்பட மாட்டாங்க. அதை வந்து பயப்படுறதுக்கு பயப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு கருவியை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அப்போ அதில் தான் நம்ம அதிர்வுக்குள்ளாயிரும். இப்போ உங்களுக்கு வந்து வர்றது நினைவு சுழற்சி. உங்களை முதல் கட்ட வந்து பேய் பிசாசுன்னு சொல்கிறப்ப வந்து உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அதில் பயம் ஏற்பட்டது. இப்போ அந்த பயத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து அந்த பேச்சை பிறர் பேசும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த நினைவு தூண்டப்பட்டு நினைவு சுழற்சி ஏற்படுது. நான் அந்த காலத்தில் வந்து நல்லா இருந்தேன், எனக்கு எந்த நோயுமே இல்லைங்கிறது எப்படி வந்து நம்ம சொல்கிற மாதிரியோ, டாக்டர்கிட்ட போய் சார் எனக்கு முதல்ல நல்லா தான் இருந்தது, இப்போ தான் கண்ணு பிரச்சனை, காது பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, சார் ஏற்றுக்கு வரா ஏற்றுக்க மாட்டார். இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அப்போ எப்போ சொல்கிறப்ப வந்து நான் அப்போ விட நல்லா தான் இருந்தேங்கிற சொல்லவே கூடாது. ஏன்னா நீ அப்போ நல்லா இருந்து இருந்து இருக்குங்காட்டி நீ வரல, இன்னைக்கு பிரச்சனைங்கிறப்போ வர்றீங்க. நோய்ங்கிறப்ப டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை, நோய் இல்லைங்கிறப்ப டாக்டர் போகிறோம். இது சாதாரண மனிதர். ஆனால் நோயே இல்லாமல் இருக்கிறப்ப டாக்டர்கிட்ட போனவங்க தான் மிகப்பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவங்க வந்து உடலை வந்து மேலாண்மை செஞ்சுக்கிறாங்க, உடனே வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, உடம்பு வந்து செக் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
பயம் சார்ந்த விஷயங்களே பேசாமல் இருக்கிறதுனால அந்த பயம் போயிருமா?
பேசாமல் நம்ம ஏன் தடுக்கணும், அல்லது இது பேசாமல் இருந்தால் கோழையாங்கிற ஒரு கேள்வியை விட, இப்போ வந்து ஒரு பத்தியத்தில் இருக்கீங்க, இப்போ கால் முறிஞ்சு வச்சு இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா ஒரு கட்டு போட்டுட்ருக்கோம். நான் நடக்காமல் இருந்தால் கோழைன்னு நினச்சிட்டீங்கன்னா யாருடைய தவறு? அந்த கட்டு போட்ட கட்டு எதுக்குன்னா அந்த பிளவு முறிவு வந்து இணை சேர்ந்து செயல்படுறது தான். அந்த சேர்ந்து செயல்படக்கூடிய கால அளவு நீங்கள் கொடுக்கணுமில்ல.
அப்போ நீங்களாம் வந்து நான் இந்த மாதிரி பேய் பற்றிய செய்தி கேட்குறது கொலையாயிடுவேன், அதனால நான் வந்து கேட்டு செக் பண்ணி பார்க்குறேன்னா, இப்போ தான் சர்ஜரி பண்ணியிருக்குன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு கால் வந்து முறிஞ்சு போய் சர்ஜரி பண்ணியிருக்குன்னா, அந்த முறிஞ்ச சர்ஜரி அடுத்த நாளே வந்து நான் நடப்பேன், நடக்கலைன்னா என்ன முண்டின்னு சொல்லிடுவாங்க, என்ன என்ன கோழையா அப்படின்னு சொல்லி நடந்தோம்னா நம்மளுடைய அறிவு குறைபாடுன்னு அர்த்தம்.
ஸோ இதிலிருந்து விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கை இயல்பாக இருக்க எங்களுடைய MSK life clinic foundation என்றென்றும் உதவியாக துணையாக இருக்கும் என்ற விழிப்புணர்வோடு மீண்டும் சந்திப்போம்.